ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி ஈவன் டாக்டர் இருந்தால் கூட இந்த ரோபோட்டிக் சர்ஜரினா என்ன அப்படின்னு எனக்கே பெருசாக அவேர்னஸ் இருக்காது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய பேத்துக்கு ரோபோட்டிக் சர்ஜரினா என்ன, என்ன பண்றாங்க, டாக்டரே தேவையில்லையோ, அதே ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிடணுமோ அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஆக்சுவலா
நீங்கள் பல விதமான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் ஆயுர்வேதா பண்ணிட்டீங்க, யூனானி பண்ணிட்டீங்க, பல விதமான தைலம்லாம் தேய்ச்சி பார்த்துட்டீங்க. ஆனால் கூட உங்களுக்கு முட்டி வலி இன்னும் போகாமல் இருக்கு, வருது போகிறது, இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் வந்து அது சீக்கிரமாகவே பண்ணுறது தான் பெட்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக வர முட்டி வந்து ரொம்ப வருஷ காலம் உங்களுக்கு இருக்கும் அது. So easily twenty twenty five years, but robotic டெக்னாலஜியில் உங்களுக்கு even thirty thirty five years வரைக்கும் கூட போகலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸில் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் பண்ண ஸ்டடீஸில் வந்து நான் robotic surgery வந்து twenty twenty five years lasting இருக்கு.
ப்ரீவியஸாக வந்து ரோபோ இல்லாத போது வந்து at least one week அது five to seven days they used to stay in hospital because the incision is very big on that. நிறைய சாஃப்ட் டிஷ்யூ டிசெக்ஷன் இருக்கும்போது பெயின் நிறைய இருக்கும், பிளட் லாஸ் நிறைய இருக்கும். இதனால வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் வந்து ப்ரொலாங்டாக இருக்கும். இப்போ ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து அட்வான்டேஜ் என்னன்னா வெரி ஸ்மால் இன்சிஷன், சின்ன இன்சிஷன்லேயே நம்மளால வந்து ப்ரிசிஷனாக பண்ண முடியுது.
We will first do இந்த லெக்குக்கு ஒரு கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு அது வந்து நாங்க கண்ணு வச்சு பார்ப்போம், அது எப்படி இருக்கு, is it like is it okay or not okay. இந்த கண்ணு வச்சு பார்க்கறதுல there is a small error. என்ன எரர்னு கேட்டீங்கன்னா, human being can achieve only five degrees of deviation. So suppose நம்ம ஃபைவ் டிகிரி டீவியேஷன் நம்ம கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்த கட் பண்ணுவோம், அதுக்கப்புறமா தான் வேற கட்ஸ்லாம் பண்ணுவோம் நாங்க. இந்த ஒரு கட்டு தப்பா போயிடுச்சுன்னா பாக்கி கட்லாம் கூட உங்களுக்கு தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டீவியேஷன் இருக்கிறனால எல்லா knee replacement patients are not very happy with their results.
எனக்கு நல்லா ரிகவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆச்சு. டூ த்ரீ டேஸ் நான் ஸ்டேர்ஸ் எல்லாம் கிளை கிளைம் பண்ணி இறக்க வச்சாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து வாக்கர் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
டூ வீக்ஸ்ல நான் வாக்கர் எடுத்துட்டேன். அண்ட் டூ மந்த்ஸ்ல நான் ஆஸ்திரேலியா போய் அங்க நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ண முடிஞ்சது என்னால.
அன்னைக்கு பண்ண அன்னைக்கு ஈவினிங்கே, மார்னிங் பண்ணாங்க, ஈவினிங்கே என்னால் நடக்க முடிஞ்சுது.
ஒருத்தர் டிசபிலிட்டியோட வாழணும்னு அவசியமே கிடையாது. இது இது மட்டும் கிடையாது, மெனி டிசீசஸ்க்கு ஏஜ்னால ரெஸ்ட்ரிக்டே பண்ணாதீங்க. அவங்க life another ten fifteen years ஈஸியாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். That's a beauty of medicine. மக்களுக்கு இந்த ப்ரொசீஜர்ல நீ ரீப்ளேஸ்மெண்ட்னா என்ன, ரோபோட்டிக் சர்ஜரினால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளிஃபை பண்றதுக்காக தான் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஃபார்மேட்டை நாங்கள் திங்க் பண்ணி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம்ல உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ, பொதுமக்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ, அந்த டவுட்டை உங்க சார்பா நான் இவங்க கிட்ட கேட்க போறேன். ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி ஈவன் டாக்டர் இருந்தால் கூட இந்த ரோபோட்டிக் சர்ஜரினா என்ன அப்படின்னு எனக்கே பெருசாக அவேர்னஸ் இருக்காது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய பேத்துக்கு ரோபோட்டிக் சர்ஜரினா என்ன, என்ன பண்றாங்க, டாக்டரே தேவையில்லையோ, அதே ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிடணுமோ அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கு ஆக்சுவலா. ஸோ நான் கொஸ்டின் கேட்பேன், யாராருக்கெல்லாம் நீங்க பிக்கப் பண்ணி you can talk ஆக்சுவலா. I not ask any specific person. எந்த குரூப் ஆஃப் பீப்புள் ஆப்ரேஷன் தேவைப்படும், கம்ப்ளீட்டா ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி நீங்க இதை முடிவு பண்றீங்க?
மோஸ்ட்டாக அவங்களாம் கொஞ்சம் யங் பேஷண்ட்ஸாக வருவாங்க. இந்த வயசானவங்க கொஞ்சம் எல்டர்லியாக வரவங்க ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கிற பாப்புலேஷனுக்கு வந்து ஜென்ரலாக வந்து மூட்டு தேய்மானத்தினால வலி ஜாஸ்தி வந்து நடக்க முடியாமல் அவங்களோட daily activities activities of daily லைஃப்னு சொல்லுவோம். நம்ம அவங்க குளிக்கிறது, ட்ரெஸ் மாற்றிக்கிறது, அப்புறமா சமையல் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகள், ஜஸ்ட் வாக்கிங், வீட்டு அரௌண்டு வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் தூக்கம் கெடுறது, வலினால மூட்டு வலினால தூக்கம் கெடுறது, இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் தேவைப்படலாம்.
ஸோ இது மாதிரி வலி இருக்க எல்லாத்துக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படுமா? என்ன டெஸ்ட்லாம் பண்ணி டிசைட் பண்ணுவீங்க?
அதாவது ஆர்த்ரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது early stage, mild, moderate, severe arthritis இருக்கும். இப்போ இந்த மைல்டு மாடரேட் ஸ்டேஜில் வரவங்களுக்குலாம் நீங்கள் வந்து மெடிகேஷன் கொடுத்து physiotherapy, exercise modification, lifestyle modification சொல்லுவோம். கொஞ்சம் பருமனாக இருக்கவங்க வந்து எடையை குறைக்கிறது, அப்புறம் இம்பேக்ட் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜாகிங் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் அதனால வந்து வர பாதிப்பெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அந்த மாதிரி இம்பேக்ட் எக்ஸசைஸ் தவிர்த்து நான் இம்பேக்ட் எக்ஸசைசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்கனால கொஞ்சம் அந்த ஆர்த்ரைட்டிஸ் வேகமாக பரவாமல் தவிர்க்கலாம். இது வந்து ஏர்லி ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி கொடுப்போம் கொஞ்சம் வலி நிவாரணத்துக்காக. ஆனால் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் மருந்துலாம் வந்து வலியை தான் குறைக்க முடியும், ஆர்த்ரைட்டிஸை வந்து தடுக்காது. அது ஆர்த்ரைட்டிஸ் ப்ரோக்ரெசிவாக இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எடை குறைச்சி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் கால கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஆர்த்ரைட்டிஸ் உடனே ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஃபைனல் ஸ்டேஜ் இப்போ கிரேட் ஃபோர் ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம், அட்வான்ஸ் ஆர்த்ரைட்டிஸ், இவங்களுக்குலாம் வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் பெஸ்ட் சொல்யூஷன்.
ஒரு நூறு பேத்துக்கு நீங்க ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா எந்த ஏஜ் குரூப்ல அவங்க இருப்பாங்க? ஒரு அறுபது பிளஸ் எத்தனை பேருக்கு இருப்பாங்க நூறு பேத்துல? ஆர் யங் குரூப்ல எத்தனை பேர் இருப்பாங்க?
Max eighty percent of population வந்து இந்த மாதிரி தான் அபவ் சிக்ஸ்டி இயர்ஸ்.
இப்போ வந்து ஸ்டேஜ் ஃபோர்ல ஒருத்தருக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி தேவைப்படுதுன்னா அதை டிலே பண்ணாம இமீடியட்டா பண்றது பெட்டரா, அல்லது முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ணி லாஸ்ட் ஸ்டேஜ்ல பண்றது பெட்டரா? எது நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க நார்மலா?
இப்போ சப்போஸ் ஒரு வாரமாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தென் நம்ம வந்து லெஸ் அக்ரெசிவ் ட்ரீட்மெண்ட், ஆப்ரேஷன் அந்த மாதிரி ரொம்ப பேசுவேன். பட் சில நிறைய பேஷண்ட்ஸ்க்கு என்னன்னா வந்து ரொம்ப நாளாகவே இந்த வலி இருந்திருக்கு, ரொம்ப வருஷக்கணக்காக இருந்திருக்கு, யூஸ்வலி ஒரு நாலஞ்சு வருஷம். ஆனால் அந்த லாஸ்ட் ஒன் ஆர் டூ வீக்ஸில் ரொம்பவே அதிகமாயிடுது. ஸோ யூஸ்வலி இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு சீக்கிரமாகவே ஆப்ரேஷன் பண்ணுறது தான் பெட்டர். ரொம்ப டிலே பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த யூஸ்வலி அந்த ஜவ்வு தேஞ்சு போய் அந்த எலும்பும் தேஞ்சு போய் எலும்பு பீஸ் பீஸாக உடஞ்சி அந்த மாதிரி ஏதாவது காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜில் வந்ததுன்னா அப்போவும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். பட் சர்ஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் வேணும் அது பண்ணுறதுக்கு, number one. Number two, post operative complication ஏதாவது வரலாம். ஸோ அதெல்லாம் தடுக்காமல் இருக்கிறதுக்கு earlier you do, as soon as உங்களுக்கு வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் பல விதமான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் ஆயுர்வேதா பண்ணிட்டீங்க, யூனானி பண்ணிட்டீங்க, பல விதமான தைலம்லாம் தேய்ச்சி பார்த்துட்டீங்க, ஆனால் கூட உங்களுக்கு முட்டி வலி இன்னும் போகாமல் இருக்குது, வருது போகிறது, இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் வந்து அது சீக்கிரமாகவே பண்ணுறது தான் பெட்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக வர முட்டி வந்து ரொம்ப வருஷ காலம் உங்களுக்கு இருக்கும் அது. So easily twenty twenty five years, but robotic டெக்னாலஜியில் உங்களுக்கு even thirty thirty five years வரைக்கும் கூட போகலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸில் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் பண்ண ஸ்டடீஸில் வந்து நான் robotic surgery வந்து twenty twenty five years lasting இருக்கு. ஸோ இந்த வயசுங்கிறது வந்து முன்னாடி ஒரு காலத்தில் வந்து அறுபது எழுபது இப்படி போனாதான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ரோபாட்டிக் டெக்னாலஜினால அதை மட்டும் இல்லை, அந்த முட்டியோட அந்த ஜாயிண்ட் ஜியாமெட்ரி அண்ட் அதெல்லாம் கூட நிறையவே மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுலேயே வந்து உங்களுக்கு பல விதமான அட்வான்டேஜஸ் வந்துருச்சு. இதனாலே வந்து இந்த life of the knee joint வந்து இன்னமும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஸோ முன்னாடி ஒரு காலத்தில் மேபி சிக்ஸ்டி செவன்ட்டி இருந்தால் தான் நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நீங்கள் even forty forty five ஃபிஃப்டியில் கூட நீங்கள் பண்ண
அது குட் நியூஸ் ஆக்சுவலாக.
யா.
யங்கர் ஏஜ்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா you you are more healthy. Your your background diseases like diabetes, hypertension, everything are under control. So நீங்கள் அந்த டைம்ல வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா it will be much more better so that you can keep your heart and other conditions under control because of you'll be able to walk better, you'll be able to do all what you wanted to do much more. இப்போ வந்து அஹ், கொஞ்சம் பேர் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல பண்ணிட்டாங்கன்னா ஒரு எண்பது வயசு இந்த peak period of their life when they have to play with their grandchildren, those kind of times, உங்க நீ நீ பெயின் இல்லாம இருந்தீங்கன்னா you'll be able to do things better. ஒரு கோயில் குளம் போக வேண்டியது இருக்கு. இப்போ நீங்க போ யோசிப்பீங்க போறதுக்கு, இந்த படி ஏறணுமா, இவ்வளவு தூரம் போகணுமா, அந்த இதெல்லாம் போயிடும். ஸோ ஸோ ஏர்லியர் டைம்ல வந்து நம்ம இப்போ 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 யூ நீங்க கேட்டீங்க இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்ன பண்ணுவோம். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டாண்டிங் எக்ஸ்ரேஸ் பண்ணுவோம். இப்போ வந்து ரொபாட்டிக்னால we are doing C T. இப்போ சிடி பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னா ஸ்மால் ஸ்மால் டீவியேஷன்ஸ் கூட நான் it pick it up. அந்த பிக்கப் பண்ணி அதை வந்து we are able to correct it to the fraction of a millimeter. So என்ன ஆகுதுன்னா when we give the joint, we are trying to give them a more natural joint. So அந்த precision வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால results are also very, very good, and most of our patients are able to stand the same day. And another advantage of this robotic knee replacement and robotic surgery joint replacement is இப்போ வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருது, உள்ள வந்து ஒரு சைடு ஆஃப் the joint தான் பாதிச்சிருக்கா, ரெண்டு சைடும் பாதிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு சைடு பாதிச்சுன்னா we do a total joint. ஒரு சைடு மட்டும் பாதிச்சிருந்ததுன்னா we do a partial knee replacement.
So a lot of people, what they do is, because of this uh, age era, Obesity இதனால வரதுனால early arthritis also we see them uh, in early ages also. I got few patients ஒரு நிறைய நேரம் விட்டுட்டு எயிட்டி எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து அவங்க நடக்க முடியாம பெட்ல ரிட்டர்னாக இருக்கும் போது then becomes a big issue on that. So luckily I got one patient was eighty three years old. So வரும்போது எப்படி வந்தாங்கன்னா நடக்கவே முடியல அவங்களால, ரெண்டு பேர் தாங்கிட்டு நடந்து வராங்க. So they had a confident in this kind of surgeries with this new technology what we got in Apollo robotic knee replacement. We had an exact planning and everything on that. So to be honest, now I see them, she's walking without any support.
Excellent.
She's able to do all her activities.
அதுக்கு அந்த Step போறதுக்கு முன்னாடி, இப்ப நார்மலா பிஃபோர் ரோபோ வரதுக்கு முன்னாடி இப்ப ஒரு பேஷண்ட்க்கு வந்து நாளைக்கு சர்ஜரி ஃபிக்ஸ் பண்றீங்க, எத்தனை நாள் அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கணும், எத்தனை நாள் ஆகும் ரெக்கவர் ஆகிறதுக்கு, எப்போ வந்து ரொட்டீன் லைஃப்பை வந்து ரோபோ இல்லாம சொல்றேன், அப்படி இருந்தாங்கன்னா என்ன நார்மல் பேட்டர்ன், அவங்களுடைய சர்ஜிக்கல் பேட்டர்ன் பாத்வே எப்படி போகும் அவங்களுக்கு ஜேர்னி?
ப்ரீவியஸாக வந்து ரோபோ இல்லாத போது வந்து at least one week அது five to seven days they used to stay in hospital because the incision is very big on that. நிறைய சாஃப்ட் டிஷ்யூ டிசெக்ஷன் இருக்கும்போது பெயின் நிறைய இருக்கும், பிளட் லாஸ் நிறைய இருக்கும். இதனால வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் வந்து ப்ரொலாங்டாக இருக்கும். இப்போ ரோபோட்டிக் நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து அட்வான்டேஜ் என்னன்னா வெரி ஸ்மால் இன்சிஷன், சின்ன இன்சிஷன்லேயே நம்மளால வந்து ப்ரிசிஷனாக பண்ண முடியுது. அண்ட் முன்கூட்டியே நமக்கு வந்து ப்ரீ ஆப் பிளானிங் சிடி பண்ணி எல்லாம் பிளானிங் பண்ணும் போது சாஃப்ட் டிஷ்யூ டிசெக்ஷன்ஸும் லெஸ்ஸாக இருக்கு. அதனால pain wise it's better on that. Blood லாஸும் கம்மியாக இருக்கு. So most of the patients with this new technology on the same day itself they can be mobilized, walking, even stairs also they are climbing. Within two, three days வந்து they are fit to go home also. Uh, அதுக்கப்புறம் home physio, we do it with the Apollo uh, team, home team, home care team. We support them with uh, physio on that. ஒரு டூ த்ரீ வீக்ஸ்லேயே வந்து they are able to walk independently without any walking aid also.
So ரோபோனால நிறைய அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்றீங்க.
Advantage.
கண்டிப்பா டெக்னாலஜி ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக காஸ்ட்டும் ஜாஸ்தியாகும் இல்லையா?
Yeah, there is some uh, with new tech
அதனால டைரக்ட் benefit இருக்கா பேஷண்ட்ஸ்க்கு அவ்வளோ?
benefit, direct benefit the cost small bit of add ஆனாலும் வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டே வந்து லெஸ் ஆகுது. ஸோ அப்போ இருக்கும்போது நீங்க ரெண்டும் கால்குலேட் பண்ணும்போது it's not very expensive on that.
இந்த சிடி ஸ்கேன்ல you get a three D model of the particular knee that you're trying to do. So robot வரதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பண்ணியிருந்தோம்னா, we will first do இந்த லெக்குக்கு ஒரு கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு அது வந்து நாங்க கண்ணு வச்சு பார்ப்போம், அது எப்படி இருக்கு, is it like is it okay or not okay. இந்த கண்ணு வச்சு பார்க்கறதுல there is a small error. என்ன எரர்னு கேட்டீங்கன்னா, human being can achieve only five degrees of deviation. ஒரு அஞ்சு டிகிரிக்கு மேல அது டீவியேட் ஆச்சுன்னா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும் அது. வேற ரோபாட்ல உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் டிகிரி வரைக்கும் தெரியும். ஸோ சப்போஸ் நம்ம ஃபைவ் டிகிரி டீவியேஷன் நம்ம கட் பண்ணிட்டு, ஃபர்ஸ்ட் இந்த கட் பண்ணுவோம், அதுக்கப்புறமா தான் வேற கட்ஸ் எல்லாம் பண்ணுவோம் நாங்க. இந்த ஒரு கட்டு தப்பா போயிடுச்சுன்னா பாக்கி கட்லாம் கூட உங்களுக்கு தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So of course it doesn't happen in every case. So maybe ஒரு you can say ஒரு செவன்டி பர்சன்ட் கேஸ்ல நல்லா வரும். பட் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கேசஸ்ல கொஞ்சம் இந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் டீவியேஷன் இருக்கும். இந்த டீவியேஷன் இருக்கிறதுனால எல்லா knee replacement patients were not very happy with their results. This is இந்த ப்ரீ ரோபாட்டிக் ஸ்டேஜ்ல. ஸோ அந்த லாஸ்ட் பிட் ஆஃப் அவுட்லையர்ஸ்ன்னு சொல்லுவோம். அவுட்லையர்ஸ்னா சில கேசஸ் வந்து அவ்வளோ நல்லா ஆகலை, சில கேசஸ் நல்லா ஆயிடுத்து. Why was this na? Because we could not make the judgment. Human eye, human human eye cannot make the judgment. அஞ்சு டிகிரிக்கு மேல தான் நமக்கு புரியும் அது கொஞ்சம் கோணலா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த டீவியேஷன் நம்ம முன்னாடியே ரோபாட்ல எப்படி பண்றோம்னா, we now have a working plan. இப்போ ஆல்ரெடி ஒரு வர்ச்சுவல் சர்ஜரி மாதிரி நாங்க முதல்ல அதை பண்ணி விட்டுருவோம். ஸோ இதை பண்ணிட்டு நம்ம பார்ப்போம், சரி இதுல வந்து ஒரு ஒன் டிகிரி நம்ம அப்படி தூக்கி வைக்கணும், அப்படி வச்சா இந்த நீ வந்து ஸ்டேபிளா இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அது நம்ம முன்னாடியே நம்ம தெரிஞ்சு விட்டுருது. அதனால ஸோ ரோபாட்ல நம்ம முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிட்டு இதெல்லாம் கரெக்டா இருக்கு, வித் this we accept அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணப்புறம் தான் நாங்க ஆக்சுவலி போன் கட்ஸே ஆரம்பிப்போம். ஸோ போன் கட்ஸ் நம்ம முன்னாடி we are having a virtual surgery, ஒரு சிமுலேஷன் மாதிரி ஒரு பண்ணி, சரி இது பண்ணா நல்லா முட்டி மடங்குமா நீட்டுமா, ஆங்கிள் எவ்வளோ இருக்கும், ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது, பட் ரோபாட்டோட கண்ணுக்கு தெரியும். ஸோ how that robot கண்ணு தெரியும்னா, இங்க ஒரு முன்னாடி இங்க ரெண்டு இது இருக்கு. These are called infrared சென்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இன்ஃப்ராரெட் சென்சர்ஸ் வந்து ஆக்சுவலி பேஷண்டோட பாடியில கூட நாங்கள் அட்டாச் பண்ணுவோம். அந்த அட்டாச்மெண்ட்டும் இந்த இன்ஃப்ராரெட் சென்சர்ஸ் வச்சு the robot is able to make a judgment, இது வந்து எந்த ஆங்கிள் இருக்குன்னு. This is the big advantage இந்த robotic surgery.
இப்போ இது வந்து உள்ள வந்து போக் பண்ணாம இருக்கிறதுக்கு அழகா கரெக்டா பொசிஷன்ல உட்காரதெல்லாம் காமிக்கிறது. இது முன்னாடியே ஆபரேஷன் முடிஞ்ச பிறகு எந்த மாதிரி பொசிஷன் வருமோ அதை முன்னாடியே நாங்க பார்த்துருவோம். இந்த பொசிஷன் நல்லா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இந்த இமேஜஸ் அப்படியே லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டா இந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகாது. நம்ம அந்த சா வச்சு தேவையான இது கரெக்டா கட் பண்ணி எடுக்கிறதுனால பொசிஷன் வந்து பிரமாதமா செட் ஆயிடும்.
இதுல வந்து அந்த இதுல உங்களுக்கு ஒரு ரவுண்டா ஒரு பால் மாதிரி ஒன்று வந்துருச்சுங்க. It shows that இந்த இம்ப்ளான்ட் வந்து இந்த ஆங்கிள் போட்டா அது அங்கேயும் தூக்கி விட்டுடுச்சு. It's not sitting on the bone. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி இதை மறுபடியும் இப்படி கொண்டு வந்துட்டோம்னா அந்த பால் மறுபடியும் போயிடும். சப்போஸ் நான் ரொம்ப உள்ள போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது போனையும் கட் ஆயிடும் அது. ஸோ அது மாதிரி அகைன் it shows that இங்க வந்து போன் ஆக்சுவலி உள்ள போயிட்டு இருக்கு and this is the wrong position. So இந்த பொசிஷன்ஸ்லாம் வந்து நமக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
This is the advantage இதுல. இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா I can make an adjustment of these. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து இந்த ரோபாட்ல வந்து it will show இந்த மாதிரி இது வந்து is out of the considered range. இந்த மாதிரி ஒரு எரர் மாதிரி ஒன்று காமிக்கும். அது it shows an error. இது வந்து is too much, இவ்வளோ நீங்க திருக கூடாது, இவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிடும். It gives you an alertness. So இந்த இது எப்படி எப்படி ரோபாட்டுக்கு தெரியும் அது அப்படின்னா, it is already fed. This information is already fed to the robot. இதுக்கு மேல போனா it you have to alert the surgeon.
She is almost eighty three years old. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நடந்து வராங்க நீங்களே பார்க்கலாம், without any support. Son also is here. Thanks for joining. So she can stay climb the stairs also.
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுக்கு.
எப்படி இண்டிபெண்டாக நடக்கிறாங்கன்னு பாருங்க.
Thank you so much. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செவன்டி ஃபைவ் எயிட்டில ஒருத்தருக்கு வந்து ப்ராப்ளம் வந்தா அதுதான் வயசாச்சு, எதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிற காலம் போய் இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட வயசையே குறைக்குது. அந்த அளவுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆக்சுவலா ஒருத்தர் டிசபிலிட்டியோட வாழணும்னு அவசியமே கிடையாது. இது இது மட்டும் கிடையாது, மெனி டிசீசஸ்க்கு ஏஜ்னால ரெஸ்ட்ரிக்டே பண்ணாதீங்க. அவங்க life another ten fifteen years ஈஸியா நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். That's a beauty of medicine.
இது one of my patient, Mister Janardhan, he's seventy-eight. Uh, I did both uh, knees
வாங்க, மேல வர முடியுமா உங்களால?
every day.
Uni replacement for Missus Lakshmi Lata.
சாருக்கு வந்து both knees பண்ணது. He's doing very well now.
ஒரே டைம்ல ரெண்டு பண்ணிடுவீங்களா இல்ல கேப் விட்டு பண்ணுவீங்களா?
I uh, for him I I admitted him on Sunday. ஒரு knee Monday பண்ணேன், இன்னொரு knee Thursday பண்ணேன், and uh, discharge him on Sunday again.
Okay,
எனக்கு நல்லா ரிகவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆச்சு. வித்தின் டூ த்ரீ டேஸ் நான் ஸ்டேர்ஸ் எல்லாம் கிளை கிளைம் பண்ணி இறக்க வச்சாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து வாக்கர் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். டூ மந்த்ஸில் நான் ஊருக்கு போய் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவர் ஸ்ட்ரோக் பேஷண்ட், அவரையும் டேக் கேர் பண்ணிட்டு என்னோட எல்லா வேலையும் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். Now I am very happy. முதல்ல சின்ன ஒரு அடுத்த ரோடுக்கு நடக்கணும்னாலும் போவே மாட்டேன். இப்போ I am able to walk around two kilometers a day.
எனக்கு வந்து ஒரு எயிட் டு நைன் இயர்ஸாக ரெண்டு முட்டியும் கொஞ்சம் வலி இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து it reached a stage where I was really in pain. அப்புறம் நான் நான் டாக்டர் மதன் சாரை வந்து பார்த்தேன். In one week I I had done my both my knees replaced. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப வலி கூட இல்லை ஃபிசியோதெரப்பி பண்ணும்போதெல்லாம். டூ வீக்ஸில் நான் வாக்கரை எடுத்துட்டேன். அண்ட் டூ மந்த்ஸில் நான் ஆஸ்திரேலியா போய் அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ண முடிஞ்சது என்னால். என்னையும் பார்த்துட்டு என்னோட ஆண்டி வந்து ஷீஸ் எயிட்டி சிக்ஸ், அவங்க வந்து டாக்டர் சார் கிட்ட, டாக்டர் மதன் சார் கிட்ட ஆப்ரேஷன் பண்ணிட்டு இப்போ அவங்களும் நல்லா நடக்கிறாங்க. தென் அந்த ஃபோர்த் மந்த் நான் கேரளா போய் அந்த போட் ஹவுஸ்ல ஏறி திருப்பி சின்ன போட்ல இறங்கி எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். I was wondering, ஓ, என்னால கூட இப்படிலாம் பண்ண முடியுமான்ட்டு. So very happy with what happened. Doctor Madan sir தான் எனக்கு ரொம்ப, I mean, was really, I like, I mean, I now I talk to like as is a friend, not a doctor. Then அப்புறம் தான் நினைக்கும், oh, he's my doctor, no, அந்த மாதிரி very nice interaction was and I'm very happy now.
thank you, thank you so much.
நான் வந்து அஞ்சாறு வருஷமாக கொஞ்சம் முட்டு வலியோட கஷ்டப்பட்டு இருந்தேன். திடீர்னு ரொம்ப சடனாக ரொம்ப சிவியர் பெயின் ஆயிடுச்சு. அப்புறம் டாக்டர் செந்தில தான் பார்த்தேன் நான். அவங்க வந்து பார்ஷியல் எனக்கு பண்ணாங்க. அன்னைக்கு பண்ண அன்னைக்கு ஈவினிங்கே மார்னிங் பண்ணாங்க, ஈவினிங்கே என்னால் நடக்க முடிஞ்சுது. நான் ஹாஸ்பிட்டலில் மூணு நாள் இருந்தேன், ரெண்டு நாள் ஸ்டிக் வச்சு நடந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஸ்டிக் இல்லாமல் என்னால் நானே நடக்க முடிஞ்சுது. ரொம்ப thanks to Senthil doctor.
நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆனேன். முதல்லலாம் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஸ்கூலுக்கெல்லாம் ஒவ்வொரு விசிட் போகும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்போ வந்து எனக்கு இந்த சர்ஜரி பண்ணிக்கணுன்ற எண்ணம் வந்து இருக்கும். ஆனால் வந்து எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு அவ்வளோ இது இல்லை. அப்போது எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு டாக்டர் வந்து டாக்டர் நாராயணன், ரே அங்கேயே அப்போலோலேயே வேலை பார்க்குறவர். அவர்கிட்ட சும்மா நாங்கள் கேட்கும்போது அவரோட ஒய்ஃபுக்கு ரெண்டு நீயும் சர்ஜரி டாக்டர் மதன் சார் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணாங்க. சரி, சர்ஜரினா எப்படி இருக்குமோ எதா இருக்குமோ நான் ரொம்ப பயந்தேன். அப்புறம் நான் டாக்டர்கிட்ட போனோன்னா ஒரு மூணு நாலு தடவை அவர்கிட்ட போய் எல்லா டவுட்டையும் அவர்கிட்ட கேட்பேன். அது எப்படி சார் பண்ணுவாங்க, என் முட்டி தான் இருக்குமா, வேற வைப்பாங்களா, வலி இருக்குமா, இது ஸ்டிச்சஸ் போடுவாங்களா, அதெல்லாம் அவர்கிட்ட கே இல்லாத கேள்விகளெல்லாம் நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன். அவர் பொறுமையாக உட்காந்து எல்லாத்துக்கும் எனக்கு ஆன்சர் பண்ணார். அந்த எல்லாம் பண்ணிட்டு அந்த அப்போலோல தான் எனக்கு ரோபோட்டிக் தான் பண்ணாங்க. பண்ணும்போது நான் வந்து எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன்றும் வலியே தெரியல எனக்கு. அங்கே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் உள்ளே போய் போட்டாங்க, ஒரு பெயின் கில்லர் ஒன்று ஏதோ அது போட்டுட்டு நான் படுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றுமே தெரியல. இது ஸ்க்ரீன் போட்டாங்க, டாக்டர் பேசுகிற சவுண்டு எனக்கு கேட்குது, நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனால் வலி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் சர்ஜரி முடிச்சுட்டு ரூமுக்கு கூப்பிட்டு வந்து படுக்க வச்சாங்க. அப்புறம் டாக்டர் உடனே வந்து பார்த்தாரு. பார்த்து டாக்டர்கிட்ட கே சொன்னேன், சார் டாக்டர் எனக்கு வலியே இல்லையே எப்படி அப்படின்னு கேட்டேன். அது அவங்க ஒன்றும் வலியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அப்புறம் அன்னைக்கே வந்து உட்கார வச்சு எனக்கு ஃபிசியோதெரப்பி இது கொடுத்தாங்க. போ இது ஸ்டெப்ஸ் ஏற வச்சாங்க, டாய்லெட் ட்ரைனிங் அது இதுன்னு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு கூட வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது நம்ம விவேக் சாரும் கூட இருந்து எனக்கு ரொம்ப அப்பப்போ அவர் வந்து வந்து கேட்பாரு, எப்படி இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வீட்டில் நான் படுத்துட்டு இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு அந்த இது பயம் எதுவுமே இல்லை. டாக்டர் வந்து என்ன விசாரிச்சது பண்ணது எல்லாமே ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. நான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு டாக்டர் வந்து கேட்கும்போது அவருக்கு முதுகுல தட்டி கொடுத்தேன், சார் ரொம்ப இது பண்ணி. அப்புறம் தான் யோசிச்சேன், ஐயோ டாக்டர் அவர் போய் நம்ம இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank.